இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இந்த கருத்திற்கும் G Cinema சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. நீங்க எப்படி இவ்வளோ பேருக்கு நீங்க சாப்பாடு போடுறீங்க? எப்போ இந்த ஃபவுண்டேஷனா நீங்க உருவாக்குனீங்க?
இது ஆக்சுவலாக நிறைய பேர் ஒரு ஆர்கனைசேஷனில் இருந்தால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும்னு எனக்கு தெரியல. மேபி இது ஒரு சிங்கிள் விமனாக இதை ஹேண்டில் பண்ணுறதுனால தான் ஸ்டில் என்னால் இதை கண்டினியூ பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். ஃபேமிலி கொஞ்சம் பெருசு அவ்வளோதானே தவிர அதுக்காக கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்பி வரவங்க எனக்கு குழந்தைங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் என்னால் இருக்க முடியாது. இது என்னுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
பணபலம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா ஆட்கள் பலம் வந்து கண்டிப்பா இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா பின்னாடி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணாங்க?
இது ஒரு தனிநபருடைய உழைப்பாக தான் போயிட்டு இருந்தது. எந்த ஒரு வேலைக்கும் வேலைக்கு ஆளை நியமனம் பண்ணலை. ஃபினான்ஷியலினாலும் மீடியாவில் வந்ததுக்கு அப்புறம் பட் மக்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால தான் இது நடக்குது. இப்போ
இந்த ஆன்மீகம், இறை அன்பு வந்து உங்களுக்கு எப்படி வந்தது? உங்களுக்கு
நிறைய பேர் வந்து திருநீர் போடுறாங்க. ஸோ நிறைய பேர் ருத்ராட்சம் போடுறாங்க. ஸோ ருத்ராட்சம் தரிச்சவங்களும் திருநீர் தரிச்சவங்க எல்லாம் சாமியாருன்னு கேள்வி கேட்கறது இல்லையே.
கண்டிப்பா.
சி நான் செய்யறது வந்து தொண்டு, பசியாற்றுது இப்போ இல்லையா? அதுக்கு ஒரு பசிக்கு ஜாதி கிடையாது, பசிக்கு மதம் கிடையாது, பசிக்கு மொழி கிடையாது, பசிக்கு இனம் கிடையாது. அதனால சாமியாருன்ற ஃப்ரேம் எனக்கு தேவையில்லை, ஆன்மீகவாதின்ற ஃப்ரேமும் கிடையாது. நான் என்ன செயல் செய்யறேனோ அதுதான் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் நான் நினைக்கிறேன்.
G Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது வந்து உமாராணி அவர்கள். அவங்க வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காணொலியில பார்த்துருக்கோம். வாங்க, அவங்க எப்படி இந்த இதை வந்து மெயின்டைன் பண்றாங்கன்னு அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் கடவுள் அருளால.
பெண்கள் தினம் வருது, பெண்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணும் அப்படின்றதுக்காண்டி உங்களை தேடி கண்டுபிடிச்சி உங்களை சந்திக்கிறதுக்காண்டி நீங்கள் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் எப்படி இவ்வளோ பேருக்கு நீங்கள் சாப்பாடு போடுறீங்க? எப்போ இந்த ஃபவுண்டேஷனாக நீங்கள் உருவாக்குனீங்க? எப்படி இதை வந்து இவ்வளோ நாளாக வந்து கடைபிடிச்சிட்டு வர்றீங்க? இது ரொம்ப பெரிய விஷயம், எல்லாருக்குமே தெரியும். அதாவது மனிதர் வந்து போதும் அப்படின்ற சொல்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து சாப்பாடு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்படி இவ்வளோ தூரம் நீங்கள் இதை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்தீங்க?
இது ஆக்சுவலாக நிறைய பேர் ஒரு ஆர்கனைசேஷனில் இருந்தால் அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக வரும்னு எனக்கு தெரியல. மேபி இது ஒரு சிங்கிள் விமனாக இதை ஹேண்டில் பண்ணுறதுனால தான் ஸ்டில் என்னால் இதை கண்டினியூ கண்டினியூ பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு. அண்ட் இதை ஃபவுண்டேஷனாக ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு எந்த ஒரு இன்டென்ஷனோட ஸ்டார்ட் பண்ணல. என்னை பொறுத்த வரைக்கும் பசியாத்துறது, நம்ம இருக்கிறத நம்ம இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தருடைய தனி மனிதனுடைய responsibility அப்படின்னு நான் நினைக்கிறேன். அண்ட் கடவுள் எனக்கு இந்த பொறுப்பை ஒரு இது ஒரு வேலையாகவே கொடுத்துருக்காரு அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்படி இவ்வளோ நாளா கண்டிப்பா இதை வந்து மெயின்டைன் பண்ணி வர்றதுன்றது சந்தோஷம், இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்தாலும் இவ்வளோ நாளா மெயின்டைன் பண்ணி வர்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதாவது நம்ம வீட்டுக்கு நாலு பேருக்கு சமைக்கணும்னாலே அதுல எவ்வளோ கஷ்டம் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஒரு பொண்ணா எனக்கு தெரியும். இருந்தாலும் இவ்வளோ தூரம் நீங்க கொண்டு வர்றதுன்றது மிகப்பெரிய விஷயம். எப்படி நீங்க இவ்வளோ தூரம் கொண்டு வந்தீங்க?
ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் கேட்ட கேள்வியிலே ஆன்சர் இருக்குது. ஸோ வீடு உங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் அப்படின்னா என் வீட்டில் ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஃபேமிலியை வந்து நம்ம கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு சாப்பாடு போடாமல் அம்மா இருக்க போகிறது கிடையாது. அவங்க வந்து க என்ன கஷ்டம் இருந்தாலும் என்ன நஷ்டம் இருந்தாலும் அம்மா வந்து நம்மளுடைய அவங்க குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக சாப்பாடு போடுவாங்க இல்லையா? ஸோ சேம் எஸ் என்னோட ஃபேமிலி கொஞ்சம் பெருசு அவ்வளோதானே தவிர அதுக்காக கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன நம்பி வரவங்க எனக்கு குழந்தைங்க, அவங்களுக்கு சாப்பாடு போடாமல் என்னால் இருக்க முடியாது. இது என்னுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அதாவது நீங்க சொன்னீங்க என்னோட ஃபேமிலி அப்படின்னு. அதான் நான் சொல்லிட்டேன், நாலு பேருக்கு சமைக்கணும்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அந்த நாலு பேருக்கு ச சமைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்மளுக்கு முக்கியமா இருக்கும். இன்னொன்று பேக்ரவுண்டில் வந்து பணபலம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பா ஆட்கள் பலம் வந்து கண்டிப்பா இருக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லா பின்னாடி இருக்கிறவங்க சப்போர்ட் பண்ணாங்க?
ஆக்சுவலி மீடியாவில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் பேர் படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு மூணு மாதம் மளிகை சாமான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. அதை தாண்டி மக்களுடைய சப்போர்ட் மீடியாவில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு எந்த சப்போர்ட்டுமே கிடையாது. இது ஒரு தனிநபருடைய உழைப்பாக தான் போயிட்டு இருந்தது. ஈவன் நான் ஒரு எதுக்குமே வந்து வேலை செய்கிறவங்களை நான் டிபெண்ட் ஆகலை. ஒரு எந்த ஒரு வேலைக்கும் வேலைக்கு ஆளை நியமனம் பண்ணலை. நான் ஒரு ஒரு ஆளே வந்து பாத்திரம் தேய்க்கிறது, சாப்பாடு ஆக்குறது, காய்கறி நறுக்கிறது, கடைக்கு போகிறது, ஸோ பிஸ்னஸ் பார்க்குறது எல்லாமே நான் ஒரே ஆளே பண்ண பண்ணதுனால தான் எனக்கு அந்த மணி எல்லாம் சேவ் பண்ணி அதை அப்படியே ஃபுட்டாக என்னை நம்பி வர்றவங்களுக்கு சாப்பாடாக கொடுக்க முடிஞ்சது. ஸோ இது மெயினான ஒரு விஷயம். ஃபினான்ஷியலினாலும் மீடியாவில் வந்ததுக்கப்புறம் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க நிச்சயமாக. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் மக்களுடைய சப்போர்ட்டால் இது நடக்கலை, பட் மக்களோட சப்போர்ட்டும் இருக்கிறதுனால தான் இது நடக்குது இப்போது.
கண்டிப்பா. நீங்க எங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க? ஆக்சுவலா நீங்க எங்க இருந்து வர்றீங்க? உங்களுடைய இது வந்து இந்த ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆனது எப்போ மேம்?
ஆக்சுவலி பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரணின்ற ஒரு ஊரில். எனக்கு இது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படிலாம் தெரியாது. லவ் பண்ணுறவங்களை பார்த்து லவ் எங்கேருந்து வந்தது எப்படி வந்ததுலாம் நமக்கு தெரியாது. ஸோ மோஸ்ட் நிறைய பேருக்கு அது சொல்ல தெரியாது, அந்த மாதிரி தான்.
கண்டிப்பா.
அண்ட் நான் கோர்ஸ் முடிச்சு எப்போ ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சேனோ அப்பத்துலேருந்து இது ஃபுல் ஃப்ளெஜாக நல்லாவே பண்ணிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். I think நான் BSc nursing.
நீங்க என்ன படிச்சீங்க மேம்? BSc nursing. எங்க படிச்சீங்க?
இங்கே தான், பக்கத்தில் தான்.
ஆ உங்களுடைய ஊர் எல்லாமே வந்து திருவண்ணாமலையில தான் நீங்க ஸ்டே பண்ணி வளர்ந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே?
இல்லை, டென்த்து வரைக்கும் தான் அங்கே இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் plus one plus two hostel, அது வேற ஊர்.
ம்.
அப்புறம் காலேஜ் வேற ஊர். ஸோ அதுக்கப்புறம் எங்கேயுமே ஒரு ஸ்டேபிளாக, ஸ்டேபிள் இந்த மீன்ஸ் கடவுள் என்னை ஒரே ஊரில் அப்படி வைக்கல. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லொக்கேஷனில் என்னுடைய ஜாபுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது.
நீங்க இந்த அளவுல எவ்வளவு ஈடுபாடா ஒரு ஃபுட்டு சமைச்சு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு இருக்கீங்களோ, அதே மாதிரி ஆன்மீகத்திலையும் உங்களை பார்க்குறப்பவே தெரியுது, ஆன்மீகத்திலையும் அவ்வளோ ஈடுபாடு. இந்த ஆன்மீகம் இறை அன்பு வந்து உங்களுக்கு எப்படி வந்தது உங்களுக்கு?
I fall in love with God. So அது அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு பக்தி இருக்கா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது.
ம்.
நம்பிக்கை லைட்டாக கடவுள் மேலே லைட்டாக நம்பிக்கை இருக்குது. ஸோ எதை வச்சு நான் ஆன்மீகவாதி சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
அதாவது நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நீங்க இருக்கிறது வைக்கிறது.
சி எல்லாருமே தான், நிறைய பேர் வந்து திருநீர் போடுறாங்க.
ம்.
ஸோ நிறைய பேர் ருத்ராட்சம் போடுறாங்க.
ம்.
ஸோ ருத்ராட்சம் தரிச்சவங்க திருநீர் தரிச்சவங்க எல்லாம் சாமியாருன்னு கேள்வி கேட்கறது இல்லையே.
கண்டிப்பா.
சி நான் செய்கிறது வந்து தொண்டு, பசியாற்றுவித்தல் இல்லையா? அதுக்கு ஒரு பசிக்கு ஜாதி கிடையாது, பசிக்கு மதம் கிடையாது, பசிக்கு மொழி கிடையாது, பசிக்கு இனம் கிடையாது. அதனால சாமியாருன்ற ஃப்ரேம் எனக்கு தேவையில்லை, ஆன்மீகவாதின்ற ஃப்ரேமும் கிடையாது. நான் என்ன செயல் செய்கிறேனோ அதுதான் எனக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம்னு நான் நினைக்கிறேன்.
ஆனா மக்கள் வந்து உங்களை கடவுளுடைய இன்னொரு உருவமா தானே பாக்குறாங்க இந்த இடத்துல, உண்மைதானே?
நான் மக்களையே கடவுளாக தான் பார்க்குறேன். ஸோ நாம எப்படி அவங்கள பார்க்குறோமோ அவங்க அப்படி நம்மளை பார்க்குறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்கெல்லாம் எப்படி கடவுளோட ஒரு படைப்போ அதே மாதிரி தான் நானும் கடவுளோட ஒரு படைப்பு.
இப்போ பெண்கள் தினம் வருது, பெண்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷனா சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
யார் என்ன சொன்னாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலைகள், எவ்வளோ ஒரு டஃப்பான சூழ்நிலை வந்தாலும் எதையுமே நீங்கள் கைவிடாம உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ. ஏன்னா பெண்கள் ரொம்ப புத்திசாலி, அவங்களுக்கு உள்ளுணர்வு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன ஸ்ட்ராங்காக ஃபீல் ஆகுதோ அது மற்றவங்க நோன்னு சொன்னா கூட நீங்கள் அதை நோக்கி முன்னோக்கி போங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆவீங்க. ஒரு பெண்ணை உடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய ஒழுக்கத்தை பற்றி ஏதாவது பேசுனாங்கன்னா அவங்க உடஞ்சிருவாங்க, மூளையில போய் உட்காந்துருவாங்க. ஸோ அவங்க என்ன பேசினாலும் அதை லிசன் பண்ணாதீங்க, நீங்கள் தொடர்ந்து முன்னோக்கி போங்க, லைஃப்பில் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க.
கண்டிப்பா ஒரு பொண்ணால ஆக்கவும் முடியும் அழிக்கவும் முடியும்ன்றத காலம் காலமா எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. ஆக்க முடியுன்றதுக்கு ஒரு உதாரணமாவே நீங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லார் வீட்லயும் எல்லாருமே ஆக்க முடியும் அப்படின்ற ஒரு உதாரணமா இருக்கீங்க. நீங்க வந்து பெரிய லெவல்ல மக்களுக்கு தெரிய வர்றீங்க இல்லையா? இப்ப நிறைய காணொளி மூலம் நீங்க வந்து மக்களுக்கு தெரிய வர்றீங்க, நிறைய தொண்டுகள் பண்றீங்க. இதுக்கெல்லாம் சப்போர்ட் பின்னாடி உங்களுக்கு யார் இருக்கா? இதற்கெல்லாம் அனைவருக்கும் சாப்பாடு போடுறதுக்கு உங்களுக்கு மணி எங்க இருந்து வருது? அதை நாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இது இதை பற்றின நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டேன். பட் ஸ்டில் நான் ஒரு கொஷின் நான் மறுபடியும் மறுபடியும் எனக்கு என்ன தோணுதுன்னா, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வச்சிருந்தாலோ, நிறைய ஆக்டர்ஸ் பார்க்குறோம், நிறைய பேர் நிறைய ஃபீல்டில் பார்க்குறோம், crores and crores of money earn பண்ணுறாங்க. அவங்கள போயிட்டு இல்லை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் லீடர்ஸையோ போயிட்டு நம்ம வந்து மணி உங்களுக்கு எவ்வளோ இவ்வளோ இப்போ எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படின்னு யாருமே கேட்கறதில்ல.
நமக்கு எந்த ப்ராப்பர்ட்டியும் கிடையாது, எந்த எதுவும் கிடையாது. பட் ஆனால் சர்வீஸ் பண்ணும்போது என் மணி எங்கேருந்து வருது அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு கொஷின் வர்றதே தப்பு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கொஷின்ஸை வந்து ரைஸ் பண்ணுறது வெரி ராங் ஆட்டிடியூட் என்னை பொறுத்த வரைக்கும். இந்த மாதிரி நம்ம கண்டினியூஸாக அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சர்வீஸ் பண்ண வர்றவங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் ப பசியை யார் படைச்சாரோ அவர் தான் இதுக்கான பணத்தையும் கொடுக்குறாரு, பகவான் தான் கொடுக்குறாரு. ஸோ எனக்கு பெரிய பேக்ரவுண்ட் கிடையாது, ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது.
கண்டிப்பா
I think நிறைய டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து செக் பண்ணிட்டு போனாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த ஒரு பேக் பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்போர்ட் கடவுள் தான். ஸோ இது என்னுடைய சுயநலத்துக்காக நான் எந்த ஒரு செயலும் செய்யலை. எப்போ எனக்கு உதவி தேவைப்படுதோ அந்த நேரத்தில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் சமாளிக்கிறேன். எப்போ எனக்கு உதவி தேவைப்படுதோ அந்த நேரத்தில் கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து, மக்கள் ரூபத்தில் வந்து எனக்கு உதவி செய்கிறார்.
கண்டிப்பா. இது உங்களுக்கு ஃபேமிலி வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க? ஒரு விஷயம் பண்றாங்க அப்படின்னா, அதுவும் ஒரு பொண்ணு வந்து ஒரு விஷயத்த முன்னிருந்து பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க பல தடைகளை தாண்டி வந்திருப்பாங்க. ஒரு பொண்ணு முன்னாடி வராங்கனாலே அவங்கள வந்து ஆயிரத்தெட்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஏன் வீட்டுல இருக்கிற அப்பா அம்மாவே கேட்பாங்க, கல்யாணம் ஆச்சுன்னா கணவர் கேட்பாங்க, பிள்ளைங்க இருந்துச்சுன்னா பிள்ளைங்க கூட வந்து நீ ஏமா இதை பண்ற அப்படின்னு கேட்பாங்க. எப்படி நீங்க எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி இந்த அளவுக்கு நீங்க வந்து நின்றுருக்கீங்க?
ஆக்சுவலி இது ஃபர்ஸ்ட் அப்ஜெக்ஷன் ஃபேமிலியிலிருந்து வந்தது. பட் ஒரு விஷயம் இருக்கும்ல, நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றது இருக்கும்ல. ஸோ அப்படி எனக்கு என்ன வேணும் ஒரு கட்டம் வரைக்கும் நமக்கு தெரியல, போராடணும், எல்லா விஷயத்துலையும் ஸ்ட்ரகிள் ஆகிட்டே இருந்தோம். அப்புறம் ஒரு கட்டத்தில் எனக்கு என்ன வேணுன்றதுல எனக்கு ஒரு தெளிவு வந்தது. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னும் போது அதில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் நான் அதுக்காக மற்றவங்க மற்றவங்களை பற்றி நான் லிசன் பண்ணலை. ஸோ யார் என்ன சொன்னாலும் சரி, எனக்கு பிடிச்ச செயலை நான் கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்ட்டு. அண்ட் என் குழந்தைங்க வந்து மிகப்பெரிய அளவில் எனக்கு சப்போர்ட். ஒரே ஒரு மொமெண்ட் மட்டும்தான் கேட்டாங்க, அம்மா இவ்வளோ பிரச்சனை வருது, ஏம்மா இது வேணுமாம்மா, நம்ம எங்கேயாவது போகலாமா, இங்கே வேண்டாமா அப்படின்னு சொன்னாங்க. ஒரே ஒரு மொமெண்ட். அதுக்கு ஆனால் அவங்க ஏன் சர்வீஸ் பண்ணுறீங்க, ஏன் மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்க, மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க, எங்களுக்கு வேணும், எங்களுக்கு எடுத்து வைங்க, அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு கொஷின் கூட என் ரெண்டு பிள்ளைங்களும் கேட்டதே கிடையாது.
உங்களுடைய கணவர், உங்களுடைய அம்மா அப்பா எல்லாம்?
எனக்கு எல்லாமே வந்து கடவுள் தான்.
இப்போ நான் சொன்ன மாதிரி தான், இப்போ பெண்களுக்கு எந்த அளவுக்கு சொசைட்டில இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு பெண்கள் வந்து ரொம்பவே எப்படி சொல்றது தாழ்த்தப்பட்டு ரொம்பவே வந்து புறக்கணிக்கப்படுறாங்க. ஒரு சில விஷயத்துல பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு நிலையே வந்து இல்லாம இருக்கு. இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லைன்றதை நீங்களே வந்து நிறைய ஊடகங்கள்ல, நிறைய நியூஸ் பேப்பர்ல எல்லாரும் சொல்றதுல கேட்டிருப்பீங்க. இதுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும்னு சொல்றேன். அடுத்தவங்க நம்மளை பாதுகாக்கணும்னு நினைச்சா அது சாத்தியப்படாது. நம்மளை நாம பாதுகாத்துக்கணும்.
ஏன்னா அடுத்தடுத்து நிறைய பாலியல் குற்றங்கள் வந்து வருது. ஒரே நாள்லயே பன்னிரெண்டு குற்றங்கள்லாம் பதிவாயிருக்கே. இதுக்கு யாரு காரணமா இருக்காங்க? பெண்கள் ஒரு பக்கம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா பெண்கள் தான் அதற்கு காரணமா இருக்காங்க, பெண்களுடைய உடைகள் தான் காரணம், அவங்களுடைய நடவடிக்கை தான் காரணம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. அதாவது எப்படி சொல்றாங்கன்றது தெரியல. ஒரு பக்கம் இது சொல்றாங்க, ஒரு பக்கம் ஆண்கள் தான் காரணம், ஆண்களுடைய பார்வை சரியில்லை அப்படின்லாம் ஒரு பக்கம் சொல்றாங்க இல்லையா? இது என்ன நீங்க நினைக்கிறீங்க? எது சரி எது தப்பு அப்படின்றது?
ஆக்சுவலி இந்த கான்ட்ரவர்சியல் கொஷின்ஸ் வேண்டாம், சர்ச்சைக்குரிய கேள்விகள் எதுவுமே எனக்கு வேண்டாம். நான் யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டேன். அது நான் செய்யக்கூடிய தொண்டுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு வகையில் யாரையாவது ஹர்ட் பண்ணலாம், இல்லை நம்ம நம்ம கருத்துக்கு நம்ம சொல்கிறதுக்கு கருத்து சுதந்திரம் நமக்கு இருக்குது. பட் இன்னைக்கு மீடியாவோ மக்களோ அதே மாதிரியான விதத்தோட பார்க்கறது கிடையாது. ஸோ எனக்கு ரெண்டு பெண், எனக்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களுடைய பாதுகாப்பு எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய எந்த ஒரு கேள்விகளுக்கும் நான் பதிலளிக்க மாட்டேன்.
Okay ma'am. இப்போ பெண்களுக்கு வேற ஏதாவது சொல்லணும் அப்படின்னா, அதாவது வாழ்க்கையில சாதிக்கணும் அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ஸ்டெப்பு முன் வைக்கிறாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு பல தடைகள் இருக்கும். இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துக்கு நீங்க வாங்க, இந்த இடத்துக்கு வந்து நீங்க இதை தைரியமா பண்ணுங்க. இன்னும் நிறைய ஃபீல்ட்ல வந்து பெண்கள் வராமையே இருக்காங்க. இப்போ முக்கால்வாசி எல்லா ஃபீல்ட்லையும் வந்துட்டாங்க. ஆனா நிறைய ஃபீல்ட்ல வந்து பசங்க தான் வந்து முன் முன் நிக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் பொ பொம்பளை பிள்ளைங்களும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுன்னா அது என்னவா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு பெரிய பெரிய கேட்ரிங் சர்வீஸ், என்னுடைய ஃபீல்டை எடுத்துக்கோங்க, பெரிய பெரிய கேட்ரிங் சர்வீஸில் விமன்ஸ் வந்து வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா அவங்களால டஃப்பான திங்ஸ் ஹேண்டில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு இது இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அவங்க தான் ரொம்ப ஃபோக்கஸ்ட் அண்ட் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்லா கொடுக்க முடியும். ஃபுட்டை வந்து நல்லா ஒரு அன்போடு கொடுக்க முடியும். அதுக்காக ஜென்ஸ் அன்போடு கொடுக்க மாட்டாங்களான்னா அப்படி கிடையாது. பட் அவங்க அந்த ஃபீல்டில் நல்லா ஷைன் ஆகணும்னு நான் நினைக்கிறேன்.
அது மாதிரி நாங்க நான் நிறைய காணொலியில பார்த்திருக்கேன். உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இதுதானா? உங்களுடைய ட்ரெஸ் கோடே இதுதானா? உங்களுடைய பேட்டர்ன்?
அப்படிலாம் இல்லை, நான் எந்த ட்ரெஸ்ஸும் பண்ணுவேன். என்னோட வீட்டில் நான் இருக்கேன் இல்லையா, நீங்கள் என்னை வெளியில பார்க்கல, வெளியில வந்து எனக்கு எது கம்ஃபர்டபுள், இந்த ட்ரெஸ் இப்போ எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கு, அதனால இந்த ட்ரெஸ் நான் இருக்கேன்.
அதாவது இறைவன் மேல எந்த, அதாவது ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளுக்கு வெறுப்பும் வரும், அன்பும் வரும். எந்த கட்டத்துக்கு மேல உங்களுக்கு இறைவன் மேல ரொம்ப அன்பு வந்தது?
இது எனக்கு எக்ஸாக்டாக ஆன்சர் சொல்ல தெரியல. எனக்கு சின்ன வயசுலேருந்தே கடவுளை பிடிக்கும். பட் ஆனால் கோயிலுக்கு போகிற சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடையாது. ஸோ நம்பிக்கை அப்படின்னா எல்லாராலையும் தனித்து விடப்பட்ட நாட்கள் இருக்கும்ல. ஸோ என் லைஃப்பில் நான் எல்லாராலையும் தனித்து விடப்பட்ட நாட்களில் எனக்கு கடவுள் மட்டும்தான் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார். அவருடைய அன்பு மட்டும் உணரலை அப்படின்னா நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து இப்படி இத்தனை பேருக்கு பசியா ஆத்துறதுக்கும் வாய்ப்பு கிடையாது. இன்னைக்கு உட்காந்து நான் பேசுறதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்னைக்கோ இந்த உமாராணி மண்ணோடு மறைந்து போயிருப்பார் அப்படிதான் சொல்லணும்.
கண்டிப்பா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மூமெண்ட் இருக்கும். அதாவது டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு ஒரு இடம் வந்து எல்லாருக்குமே இருக்கும், எல்லாரோட லைஃப்லையும் இருக்கும். உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட் எதுவா இருந்துச்சு உங்களுடைய லைஃப்ல?
ஆஹ் என்னோட லைஃப்ல வந்து எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, மகப்பேறு காலகட்டங்கள், அந்த அந்த டைம்ல குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா எல்லாருக்குமே வந்து பெண்களுக்கு ஒரு பிரேக் டவுன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எனக்கு என் வாழ்க்கையில என்னை அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி கொண்டு போனது என்னுடைய அந்த காலங்கள் தான்.
சரி, இந்த அதாவது மக்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஸ்டார்ட் பண்ணது எப்போ? எந்த அளவுல, சிறிய அளவுல தான் கண்டிப்பா ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபர்ஸ்ட் லெவல் ஸ்டேஜை பத்தி உங்களுக்கு சொல்லுங்க.
நான் இதை ஸ்டார்ட் பண்ணும் போது முதல்ல நான் தெருவோரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நான் பார்சல் கட்டி எடுத்துகிட்டு போவேன். தலையில் வீட்லேயே சமைச்சு தலையில் ஒரு கூடை, கையில் ஒரு கூடைன்னு, இடுப்பில் ஒரு கூடைன்னு எடுத்துகிட்டு போவேன்.
வீட்லயே சமைச்சு.
ஸோ இங்கே இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களுக்கு அது தெரியும். அதுக்கப்புறம் டே ஆக ஆக அங்கேயே பஸ் ஸ்டாண்டில் தெருவோரத்தில் இருக்கவங்களாம் அந்த சாப்பாட்டுக்காக நிறைய பேர் காத்திருக்க ஆரம்பித்தாங்க. ஒரு க காலகட்டத்தில் என்னால் வேலை பளு காரணமாக வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி, நம்மளால் அங்கே போய் டெய்லி அதுக்கு ஒரு ஒன் ஹவர் வந்து வெளியில் போகும்போது நமக்கு டைமிங் மிஸ்மேட்ச் ஆகுது, அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்தேன். ஸோ பசி என்றால் கதவை தட்டுவோம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஒரே ஒரு போர்டில் சாக் பீஸில் எழுதினேன். அதை முத முதல்ல நான் எழுதும் எழுதும் போது எல்லாருமே என்னை கேலி பண்ணாங்க, கிண்டல் பண்ணாங்க. யாருமே இங்கே வந்து சாப்பிட மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீப்புள் வந்தாங்க. காலையில் ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கெல்லாம் வந்து கதவு தட்டுவாங்க, பசி அம்மா ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. ஸோ நான் மொட்டை மாடியில் அப்போ வந்து மொட்டை மாடியில் ரெண்டாவது மாடியில் நான் சமைக்கணும். So first floor and ground floor and first ஃப்ளோரில் வேறு என்னோட பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி இருக்கும். அண்ட் செகண்ட் ஃப்ளோரில் நான் சமைப்பேன். அப்போ ரெண்டாவது மாடியிலேருந்து எதையாவது ஒன்று சமைச்சு நான் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இது வாடிக்கையாக இருந்தது. இந்த சக்ஸஸ் எப்படி ஆச்சு அப்படின்னா, கிண்டல் பண்ணவங்க எல்லாம் இப்போ இங்கே வந்து சாப்பிட்றாங்க. ஸோ அதான் ரீச், அதான் சக்ஸஸ், மற்றபடி ஒன்றும் இல்லை.
எப்படிங்க இதெல்லாம் தாங்கிட்டு நீங்க வந்தீங்க? என்னால அதை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. ஒருத்தவங்க நம்ம வந்து மனசார பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன் வந்து பண்றப்போ இந்த மாதிரி நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பாதிக்கிற மாதிரி பேசுனாங்க அப்படின்னா அதுல இருந்து வெளியில வர முடியாது. அடுத்து ஒருத்தவங்க வந்து கேட்க வந்தா கூட இவங்களை நம்பி நம்ம பண்ணலாமா அப்படின்ற ஒரு கொஸ்டின். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய விஷயங்கள் நம்மளோட மைண்ட்ல கண்டிப்பா வரும் இல்லையா? எப்படி இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இவ்வளோ பெருசா ஆக்குனீங்க, ஒரு ஃபவுண்டேஷனா ஆக்குனீங்க?
நான் இது foundation இப்போ கூட பெருசு கிடையாது. என் அக்கௌண்ட்டு ஸ்டேட்மெண்ட்டை கூட பார்க்கலாம், ஒன்றுமே இருக்காது.
இல்ல இல்ல ஓகே,
ஸோ இங்கே வந்து நான் யாரையும் திருப்திப்படுத்துறதுக்காக இந்த செயலை நான் செய்யவே இல்லை. ஃபர்ஸ்ட் திங் என்னுடைய ஆத்ம திருப்திக்காக செய்கிறேன். ஸோ இங்கே யாரையாவது திருப்திப்படுத்தணும், அது கடவுளை திருப்திப்படுத்தினா போதும், உலகத்தில் இருக்க மற்ற எல்லாரும் சாட்டிஸ்ஃபை ஆகிடுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையும் இண்டிவிஜுவலாக சாட்டிஸ்ஃபை பண்ணோம்னா அது முடியவே முடியாது. கடவுளுக்கே அந்த வரம் கிடையாது, அப்புறம் எனக்கு எப்படி இருக்கும்? ஸோ அது அது என்னுடைய பயணம் இல்லை. மற்றவங்களை திருப்திப்படுத்த வேண்டியது என்னுடைய வேலையும் இல்லை. என்னுடைய வேலை என்ன? மற்றவங்களோட பசியாத்துறது, அதை நம்ம செஞ்சால் போதும் அப்படின்றது தான். ஸோ இதில் எனக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது, ஒரு ஒரு அமைதி கிடைக்குது, ஒரு ஆனந்தம் கிடைக்குது. மற்றவங்களுக்கு கொடுக்கும் போது அது ஒரு போதை, அது அது டேஸ்ட் பண்ணாதான் தெரியும்.
ஒன்ஸ் அதை அனுபவிச்சுட்டா ம்
ஆ அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் மட்டும் தான் முடியும். நான் சொல்கிறேன் சர்க்கரை இனிக்குதுன்னு சொல்கிறேன், நீங்கள் சர்க்கரை டேஸ்ட் பண்ணதே கிடையாது, அப்போ உங்களுக்கு எப்படி தெரியும் அது எப்படி இருக்கும்னே உங்களுக்கு தெரியாதுல்ல.
அது எப்படி இருக்கும்? ம்
டேஸ்ட் பண்ணால் ஒழிய உங்களுக்கு சர்க்கரை இனிக்குமா கசக்குமான்னு தெரியாது இல்லையா? அந்த மாதிரி தான் இது. இது மற்றவங்களுக்கு கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம். அது நான் டேஸ்ட் பண்ணிட்டேன், அதனால மற்றவங்க சொல்றதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரா எனக்கு தெரியல.
இன்னொரு விஷயம், உங்களுக்கு வந்து லைஃப்ல இந்த இதை நான் அச்சீவ் பண்ணணும், இதோட அச்சீவ் பண்ற வரைக்கும் நான் விடாம ஓடுவேன் அப்படின்னு ஒரு லட்சியம் கண்டிப்பா இருக்கும், எல்லாரோட லைஃப்லையும் இருக்கும். அப்படி ஒரு லட்சியம் உங்களுக்கு இருக்குன்னா அது என்ன லட்சியம்?
இது இதுக்கு நான் எப்படி ஆன்சர் பண்றதுன்னு தெரியல. லட்சியம்னு ஒண்ணு எனக்கு கிடையாது, சீரியஸ்லி எனக்கு எதுவும் கிடையாது.
லட்சியம் மீன்ஸ் இப்போ வந்து ம்
நான் இருக்கிற ஏரியால ஒரு ஏழை கூட பசியோட தூங்கலைன்னா நான் இந்த ஊர்ல எந்த ஊர்ல வாழணும் அந்த ஊர்ல நான் வாழ்ந்ததுக்கு ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கிறதா நினைப்பேன். அதை தாண்டி இத்தனை பேருக்கு பசியாத்தணும், அவ்வளோ பேருக்கு செய்யணும், இந்த இதை வந்து ஒரு நூறு பிரான்ச் உருவாக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு சிந்தனையோட இதை செயல்படலை.
இல்ல நம்ம வந்து நீங்க வந்து அப்படி நினைக்க மாட்டீங்க. ஏன்னா நான் பேசுறதுலயே தெரியுது வந்து நீங்க அப்படி வந்து இத்தனை பிரான்ச் உருவாக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. இப்போ வந்து உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு போட்டீங்கன்னா பிற்காலத்துல ஒரு பத்தாயிரம் பேருக்கு சாப்பாடு போடணுன்ற ஒரு மோட்டிவ் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நான் கேட்கிறேன்.
இல்ல, அது உமாராணி அன்னபூரணியா, உமாராணி மட்டும் அன்னபூரணியா தெரியணுன்றது என்னுடைய நோக்கமே கிடையாது. உமாராணி மாதிரி ஊருக்கு ஒரு உமாராணி உருவாகணும், ஊருக்கு ஒரு அன்னபூரணி உருவாகணும். ஒவ்வொருத்தருமே இப்போ நான் இன்னைக்கு எவ்வளோ மீடியாவில் ப்ளஸ் இருக்கலாம், நெகட்டிவ் இருக்கலாம், மைனஸ் இருக்கலாம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி ஏன் நான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னா, இதில் இது இதனால எனக்கு ஏதாவது பெரிய ஆதாயம் கிடைக்கும் அப்படின்றதுல, இதனால இன்ஸ்பயர் ஆகி நிறைய பேர் அந்த எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் அந்தந்த ஊரில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல விஷயம் நடக்கட்டுமே. இப்போது நானே என்ன சொல்கிறேன்னா, பேட்டி எடுக்கிறவங்க கிட்ட ஸோ நெகட்டிவ்ஸ் மட்டும் கேள்வி கேட்காதீங்க. ஏன்னா யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் பீப்புளுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு முன் வராங்க. ஸோ அவங்கள அவங்க வந்து இந்த மாதிரியான கொஷின்ஸை பார்க்கும்போது ஐயோ நாம சர்வீஸ் பண்ண நமக்கு இந்த பிரச்சனைலாம் வருமோ அப்படின்னு யோசிச்சு பின்தங்கிடக்கூடாது. சமுதாயத்துக்கு நல்ல மனிதர்கள் தேவை. ஸோ நல்ல விஷயங்களை மீடியாக்கள் கொண்டு போய் சேர்க்கணும் நல்ல கேள்விகள் மூலமா.
கண்டிப்பா கண்டிப்பா மேம். அதாவது இது நாங்க எதனால கேட்கிறோம் அப்படின்னா, நீங்க சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டர், இதையும் தாண்டி தான் நம்ம முன் வரணும் அப்படின்ற ஒரு தாட்டும் மக்களுக்குள்ள வரும் இல்லையா? இன்னொரு விஷயம், இந்த ஊர் மக்கள் உங்களுக்கு என் உங்களை எந்த அளவுக்கு விமர்சனம் செய்தாங்களோ இப்போ அந்த அளவு உங்களுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டவங்க கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இப்போ ஊர் மக்கள் சப்போர்ட் பண்றாங்களா இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க?
ஆக்சுவலி இப்போ மற்ற ஊர்னா ஒரு கிராமம் எடுத்துட்டா அந்த ஊர் அந்த கிராமத்து மக்கள் மட்டும்தான் இருப்பாங்க இல்லையா? அப்போ இது சென்னை இல்லையா? இப்போ அது அந்த ஊர் மக்கள் மட்டும் இருக்க மாட்டாங்க, எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கலந்து வாழக்கூடிய இடம் தானே இது. ஸோ என்றைக்குமே ஊர் மக்கள் எதுக்கும் அப் அப்போஸ் பண்ணுறது இல்லை. அது அப்போஸ் பண்ணது நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நான் என்னால் ஓப்பனாக நான் சொல்ல முடியாது.
முடியாது.
இது பொதுவாக எல்லாருக்கும் வர்றதானே. இப்போ சினிமா சான்ஸ் போகிறாங்க, சான்ஸ் கேட்டு ஒருத்தவங்க போகிறாங்கன்னா அவங்க உருவத்தை பார்த்து கேலி பண்ணுறதும், உனக்கெல்லாம் நீ எல்லாம் இது சரிப்பட்டு வருவியா அப்படின்னு கேள்வி கேட்குறதும், இதெல்லாம் எல்லா ஃபீல்ட்லேயும் எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அந்த மாதிரி தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எனக்கும் இருந்துச்சு. இதெல்லாம் சாத்தியப்படாத ஒரு விஷயம் அப்படின்னு தான் எல்லாரும் இது எத்தனை நாளைக்கு பண்ண முடியும். ஏன் மீடியா பீப்புளே எனக்கு பர்சனலாக எனக்கு ஃபோன் பண்ணி கெட்டதும் உண்டு. இதெல்லாம் உங்களால் எத்தனை நாளைக்கு நீங்கள் செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக முடியவே முடியாது அப்படின்னாங்க. ஸ்டில் நடந்துட்டு தானே இருக்கு இல்லையா? கடவுள் எவ்வளோ நாள் இதை தீர்மானிக்கிறாரோ, நான் இதை செய்யணும்னு தீர்மானிக்கிறாரோ அவ்வளோ நாள் இது நடக்கும். யார் தடுத்தாலும் அது நிற்க போகிறது கிடையாது. ஸோ ஊர் மக்கள் என்றைக்குமே வந்து என்கிட்ட அன்போடும் ரொம்ப அரவணைப்போடும் தான் நடந்துக்கிறாங்க. அதை பற்றி ஒன்றுமே இல்லை.
நீங்க கடவுள் மேல உள்ள நம்பிக்கையில இவ்வளவு பண்றீங்களா? இல்ல உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில நீங்க இவ்வளவு பண்றீங்களா?
எனக்குள்ள இருக்கிற கடவுள் மேலே அதிக நம்பிக்கை வச்சிருக்கேன்.
ஓகே. இப்போ வந்து நீங்க மதியம் மட்டும் தான் இந்த மாதிரி எல்லாருக்கும் உணவு குடுக்குறீங்களா? இல்ல ம காலையில, நைட்டு மூணு நேரமும் மக்கள் வந்து சாப்பிடுறாங்க?
எப்போ வந்தாலும் சாப்பாடு இருக்கும். காலையில் கூழ் கொடுப்போம். கூழுக்கு ஒரு ஊறுகாவோ மோர் மிளகாவோ துவையலோ அந்த மாதிரி ஏதாவது கூழ் வச்சு கொடுப்போம். அதுக்கப்புறம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு. ஸோ அதுக்கப்புறம் எப்போ வந்தாலும் நீடி பீப்புளுக்கு நைட்டில் உண்டு. முதல்ல நைட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். So women unsafe. So அதனால் நீடி பீப்புளுக்கு நைட்டில் உண்டு. எப்போ பசின்னு வந்தால் நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்தாலும் சாப்பாடு உண்டு.
கண்டிப்பா வந்து இப்போ வர்ற பெண்கள் தினத்துக்கு கண்டிப்பா ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனா நீங்க இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி மேம்.
நன்றி.